வேலி அடைத்து அவர் பாதுகாக்கிறாரு. அவனுடைய கையின் கிரியை எல்லாம் ஆசீர்வதிக்கிறாரு. பாதுகாக்கிறதும் ஆசீர்வதிக்கிறதும் மட்டும்தான் தேவனுடைய சித்தமா இருக்குது. இந்த இடத்துல தெளிவா தெரியுது. எல்லா சஃபரிங்கும் கொண்டு வந்து பிசாசுடைய சித்தம், அது ஆண்டவருடைய சித்தம் இல்லை.
இன்றைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோபு புத்தகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான வார்த்தையை வைத்துக்கொண்டு ஒரு சிலர் என்ன போதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோபு உபத்திரவப்பட்டார் அல்லவா, அதுக்கு காரணம் யோபுவிடத்தில் ஒரு பாவம் இருந்தது. அந்த பாவம் வேறு ஒன்றுமில்லை, அவர் பயந்தார். இந்த மாதிரி எனக்கு ஆசீர்வாதம்லாம் இல்லாமல் போக போகுது, அதாவது சாத்தான் சோதிக்கிறதற்கு முன்னாடியே நல்லா இருக்கும்போதே அவர் எப்பயுமே பயந்துக்கிட்டு இருந்தார். அந்த பயத்தினால தான் அவருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த யோபு 3ஆம் அதிகாரத்தில் இருக்கிற 25ஆம் வசனத்தை எடுத்து சிலர் வியாக்கியானம் செய்கிறாங்க. வரலாற்றில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி வியாக்கியானம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வீடியோலையும் நான் அதை பார்த்தேன், அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், சரியா? இதையெல்லாம் பார்க்கும் பொழுது யாரெல்லாம் இந்த ஒரு கருத்தை நம்புகிறார்களோ அவங்க எல்லாமே செழிப்பின் உபதேசத்தை போதிக்கிறவர்கள். செழிப்பின் உபதேசம்னா என்ன? நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால், விசுவாசித்தால் உங்களுக்கு குறைவே வராது. அப்படி ஏதோ ஒரு குறைவு வந்துருச்சு அப்படின்னா அது உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம், அல்லது நீங்க சரியா விசுவாசிக்கலன்னு அர்த்தம். ஆனால் உண்மையான வேத சத்தியம் என்ன தெரியுங்களா? நீங்க நன்றாகவே கீழ்ப்படிந்து நடக்கிறீங்க, ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்க லைஃப்ல ஏதோ ஒரு நஷ்டம் வருகிறது. அதுக்கு காரணம் நீங்கன்னு என்ன பண்ணிக்காதீங்க, முடிவு செய்யாதீங்க. நான் கீழ்ப்படியாமல் போயிட்டேன், நான் விசுவாசத்தில் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிக்காதீங்க. தேவன் சில வேளைகளிலே இந்த மாதிரி சூழ்நிலையையும் அனுமதிப்பார். எப்படி பிரதர், அதை எப்படி நான் கர்த்தருக்கு உண்மையாக நடக்கும் பொழுது அவர் என் வாழ்க்கையில எப்படி நஷ்டத்தை அனுமதிப்பார்? இந்த கேள்வி எழும் பொழுதுதான் இந்த செழிப்பின் உபதேசக்காரர்கள் என்ன சொல்லி விடுகிறார்கள், கரெக்டுப்பா, நீங்க கேட்குற கேள்வி கரெக்டு, என்னைக்குமே தேவன் அப்படி செய்ய மாட்டாரு, நிச்சயமா உன் வாழ்க்கையில நஷ்டம்னா உன்கிட்ட ஏதோ தப்பு இருக்கு. இதைத்தான் யோபு புத்தகத்துல நம்ம கேள்வி கேட்குறோம் அவங்கள பார்த்து, பாருப்பா யோபு எந்த தப்பும் பண்ணல, ஆனாலும் அவர் வாழ்க்கையில உபத்திரம் வந்துச்சுல அப்படின்னு நம்ம இவங்களை பார்த்து கேள்வி கேட்குறோம் பார்த்தீங்களா? உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. யோபு புத்தகத்துல 3ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை எடுத்து வைத்து கொண்டு இந்த வசனத்தின் அடிப்படையில யோபுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பாவம் இருந்தது, அதனாலதான் அவருக்கு இந்த உபத்திரவம் வந்துச்சு அப்படின்னு போதிக்கிறாங்க.
இது ஏன் நடந்துச்சுன்னா, அது யோபு 3:25 யோபு சொல்றாரு, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவா புரியுதா? யோபு பயந்ததுனாலதான் அவன் வந்து பிசாசோட கைக்கு போயிட்டான்.
இந்த வசனத்தை பிடித்து வைத்து கொண்டுதான் யோபு ஏற்கனவே இந்த சொத்து சுகங்கள் எல்லாம் போக போகுது, போயிரும் இப்படின்னு எப்பொழுதுமே ஒரு பயத்திலேயே இருந்தார். தேவன் மீது அவர் கொஞ்சம் விசுவாச குறைச்சலோடு இருந்தார். தேவன் மீது அன்பு குறைச்சல்ல இருந்தாரு. எப்ப வேணாலும் இதெல்லாம் போயிருமே போயிருமே அப்படின்னு பயந்துகிட்டே இருந்த ஒரே காரணத்தினால தான் அவர் இந்த உபத்திரவத்தை சந்தித்தார். சாத்தான் அவர்கிட்ட வந்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த சகோதரனுடைய முழு வீடியோவையும் என்னுடைய கமெண்ட்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் முழுசாகவும் பார்த்து கொள்ளுங்க. இந்த சகோதரன் என்ன சொல்ல வருகிறார், இப்படி வேதத்தை வியாக்கியானம் செய்யலாமா, இதன் மூலமாக நம்ம எப்படி வேதத்தை வியாக்கியானம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். சரி, இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, யோபு 2ஆம் அதிகாரத்தில் இருக்கிற 6வது வசனத்தை சுட்டி காண்பிக்கிறார். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில் இருக்கிறான், ஆயிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்றார்.
அப்போ ஏன் ஆண்டவர் வந்து யோபு வந்து பிசாசு கையில ஒப்பு கொடுத்தாருன்னு அதை நம்ம வாசிப்போம். யோபு 2வது அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்ப விடுன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவனை உன் கையில ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லல, அவன் உன் கையில் இருக்கிறான், அவன் ஏற்கனவே உன் கையில தான் இருக்கான்னு சொல்லி சொல்றாரு.
அவன் உன் கையில் இருக்கிறான். அதாவது அப்ப போய் ஆண்டவர் சாத்தான் இடத்துல இந்தாப்பா யோபுவை உன் கையில நான் கொடுக்கிறேன் அப்படின்னு கொடுக்கல. முன்னமே யோபு வந்து சாத்தான்கிட்ட தான் இருக்கிறான். எப்படி சொல்றேன், அதுக்கு ஒரு ஆதாரமா வசனத்தை தான் இந்த யோபு 3:25 வாசிக்கிறாரு. என்ன சொல்ல வருகிறார்? நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. அவர் ஏற்கனவே பயந்துகிட்டே இருந்தாரு. கர்த்தர் மேல சரியான விசுவாச குறைச்சல் உள்ளவராக ஐயோ ஒரு பயந்த வாழ்க்கை வாழ்ந்தாரு. அதனாலதான் சாத்தான் அவருடைய வாழ்க்கையில வந்துட்டான். இந்த 2:6 வசனத்தையும் அதையும் ஒப்பிட்டு பேசுகிறார். சில செழிப்பின் உபதேச போதனையாளர்கள், ரொம்ப ஃபேமஸான சில போதனையாளர்கள், ஓரல் ராபர்ட்ஸு, இப்படி ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஏன் இவங்க எப்படியாவது ஒரு நீதிமான், ஒரு கர்த்தருக்கு உண்மையா வாழக்கூடிய ஒரு நபருடைய வாழ்க்கையில ஒரு நஷ்டமும் வராதுங்கிறத ஏன் வந்து இவங்க அதை நிரூபிக்க போராடுறாங்கன்னு நமக்கு தெரியல. உங்களுக்கு புரியுதா? இயற்கையாகவே இவங்களுக்கு பண ஆசை இருக்கிறது, பொருள் ஆசை இருக்கிறது. அதனால தான் இப்போ நீ ஏதாவது உன் வாழ்க்கையில வந்து உனக்கு ஏதோ ஒன்று பிரச்சனைனா அடுத்து இவங்களுக்கு சொல்யூஷன் சொல்ல தெரியாது. அதை சகித்துக்கொள், ஏதோ ஒரு காரணம் இருக்கும், ஆண்டவர் காரணம் இல்லாமல் அனுமதிக்க மாட்டாரு. உன் வாழ்க்கையில வந்து பாவம் இருக்கிறதுனால தான் இது வருது அப்படின்னு என்னைக்குமே சொல்லக்கூடாது. அதாவது நம்ம தவறு செய்கிறதுனாலையும் இருக்கும், அதை நம்ம மறுக்கலை. அதுக்காக நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு நஷ்டம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தமே இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது இல்லை நீ தப்புல தான் இருக்கேன்னு யோபுவின் நண்பர்களைப் போல இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த வசனத்துக்கு அதனாலதான் இவங்க போராடி இப்படி விளக்கம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. சரி, இந்த வசனத்தின் விளக்கம் சரியா? ஏற்கனவே யோபு சாத்தானுடைய பிடியில் இருந்தாரா? இல்ல, தேவன் தான் இந்த இடத்துல சாத்தான் இடத்துல யோபுவை ரைட்பா உன் கையில இருக்கிறான், அவன் உயிரை மட்டும் தப்ப விடுன்னு இந்த இடத்துல கொடுத்தாரா? இல்ல இவர் சொல்றது போல ஏற்கனவே அவர் சாத்தானுடைய பிடியில போயிட்டாரு, ஏன்னா அவர் தான் பயந்துட்டாரே. சரி, அப்படி ஒருவேளை ஏற்கனவே அவர் சாத்தானுடைய பிடியில இருந்து ஒரு பயந்த வாழ்க்கை வாழ்ந்ததுனாலதான் அவர் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய உபத்திரவம் வந்திருக்கு. என்ன உபத்திரவம்? சொத்துக்கள் போயிருச்சு, சுகங்கள் போயிருச்சு, அதை எல்லாவற்றையும் விட பெற்ற குமாரர்கள் குமாரத்திகள் மரித்து போகிறார்கள். இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சாபம் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு யோபு பாவம் பண்ணி இருக்கிறாரா? சரி, அப்படி அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயந்த தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை யோபுவினிடத்துல இருக்கா? இவ்வளோ பெரிய உபத்திரம் வருகிற அளவுக்கு அந்த பயம் வந்து அவ்வளோ பெரிய ஆபத்தானதா? இவங்களை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். ஆனால் உண்மையிலே யோபுவினுடைய பயம் என்பது வேறு, அது என்னங்கிறத கடைசியில் விளக்குறேன். ஆனால் இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பயந்தனால தான் ஏற்கனவே சாத்தானின் பிடியில் அவர் இருக்கிறாரு. சரி, ஒருவேளை இது உண்மை என்று வைத்துக் கொள்ளுவோம் ஆனால், ஏற்கனவே அவர் பயந்துகிட்டே இருக்கிறாரு, அவர் சாத்தானுடைய பிடியில இருக்கிறாருன்னா இந்த வசனங்களுக்கு எப்படி விளக்கம் கொடுக்கிறது? என்ன வசனம் பிரதர்? இப்போ உங்களுக்கு நான் அதை வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்க. யோபு 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, அதாவது சாத்தான் சுத்தி வர்றான், கர்த்தருடைய சன்னிதியில் இருந்து நிற்கும் போது சாத்தானை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு. கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். இங்கே ஏன் ஆண்டவர் வந்து யோபு அவ்வளோ பெரிய பயந்து அவன் வந்து ஏற்கனவே சாத்தான் பிடியில இருக்கிறவருக்கு இப்படிப்பட்ட சர்டிபிகேட்டை எதுக்கு யோபுவுக்கு தேவன் கொடுக்கணும்? இது முதலாவது கேள்வி தானே. அவ்வளோ குழந்தைகள் எல்லாம் சாகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில ஒரு தப்பு இருக்குன்னு சொன்னா இப்படி இவனை போல பூமியில ஒரு ஆளும் இல்லைன்னு ஏன் சொல்லணும்? இங்கே மட்டுமா சொல்லுகிறார்? அடுத்த இடத்திலும் சொல்லுகிறார். 2வது அதிகாரத்திலும் அதை நாம பார்க்கிறோம். பாருங்க, 3வது வசனம். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார். ஆன்சர் வந்துருச்சா? முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின அப்படின்னா காரணமே இல்லை என்று சொல்லுகிறார். இவங்க என்ன சொல்றாங்க? கண்டிப்பா காரணம் இருக்குங்கிறாங்க. எவ்வளவு ஒரு வசனத்தை இவர்கள் புரட்டுகிறார்கள்.
ஏன் நம்ம இதை எடுத்து காண்பிக்கிறோம்? எப்படி நீங்க வசனத்தை வாசிக்க கூடாதுங்கிறதற்காக இவைகளெல்லாம் எடுத்து காண்பிக்கிறோம். ஸோ யோபுவினுடைய வாழ்க்கையில வந்த எந்த ஒரு உபத்திரவத்திற்கும் யோபு காரணமே இல்லை. யோபுடைய வாழ்க்கையில அவர் ஏதோ பாவத்தை செஞ்சிட்டாரு, பயந்து போயிட்டாரு, அதனாலதான் இந்த மிகப்பெரிய உபத்திரவம் வந்துச்சு, ஏற்கனவே அவர் சாத்தானுடைய பிடியில இருந்தார் என்று சொல்லுவதெல்லாம் சரியானது அல்ல. அப்போ ஒரு கேள்வி எழும்புது, ஏன் அவர் அப்படி சொன்னார்? அந்த வசனத்திற்கு நம்ம விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் இன்ன வரையும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஒன்று நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம், அவர் நிச்சயமாக தனக்கு சொத்து சுகங்கள் போயிருன்னு ஏதோ ஒரு பயத்தினால முன்னாடியே வந்து பெரிய பிரச்சனையில இருந்தார் அப்படிங்கிறது இல்லை என்பது தெளிவாகிவிட்டது. இப்போ அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. இதற்கு ஒரே ஒரு விளக்கம் தான் இருக்கிறது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா பயந்த காரியம்ங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சிங்குலர் திங் அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்கிறது. நிறைய கமெண்டேட்டர்ஸ் அதை சுட்டி காமிச்சிருப்பாங்க, நீங்கள் வாசிச்சிருந்தீங்கனால உங்களுக்கு புரியும். யோபுடைய வாழ்க்கையில் அவர் ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து கொண்டு விட்டார். என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் என்னுடைய உபத்திரவத்தில் நான் உத்தமமாக நிற்கிறேன், ஆனால் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது எனக்கு எந்த உத்தரவும் இல்லை. ஸோ தேவன் என்னை விட்டு போய்விட்டாரோ, தேவ பிரசன்னம் என்னில் இல்லையோ, தேவன் எங்கே, ஏன் தேவன் அமைதியாக இருக்கிறார், தேவன் என்னை விட்டு போயிட்டாரோ, இதுதான் அவர் பயந்த காரியம். அதனால தான் தேவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்கிறார். பயந்த காரியங்கள்னு சொல்லலை. எனக்கு இந்த மாதிரி சொத்து சுகங்கள்லாம் போயிடும், எனக்கு வந்து பிள்ளைகள்லாம் செத்து போயிடுவாங்க, இதுக்காக அவர் என்னைக்குமே பயந்தவர் இல்லை. அதனால தான் அது சிங்குலர் போட்டு நான் பயந்த ஒரு விஷயம், அந்த ஒன்று இல்லாட்டி நிறைய விஷயங்கள் இருக்கே, இதை ஒரு விஷயத்துக்கு தானே இவர் பயந்திருக்கிறார். நான் பயந்த காரியம் நடந்துருச்சு அப்படின்னா என்னை விட்டு தேவன் போய்விட்டார். ஏன்னா அடுத்து வரக்கூடிய அதிகாரங்கள் முழுவதுமாகவே தேவன் எங்கன்னு கேட்கிற கேள்விகள் தான் அதிகமாக இருக்கு. ஸோ அதற்காகத்தான் ஆண்டவர் கடைசியாக யோபுவை கடிந்து கொள்ளுகிறார். நான் உன்கிட்ட வந்து காரணம் சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கிறியா என்றெல்லாம் கேட்கிறார். அது ஒரு வகையில அவர் மாற்றி கொண்டு விட்டார். கடைசியில ஆண்டவர் கடைசி பேசும்போது சொல்லுகிறார், என் தாசனாகிய யோபு நிதானமாய் பேசினது போல நீங்க யாரும் பேசல அப்படின்னு சொல்லி யோபுவின் நண்பர்களை கடிந்து கொள்ளுகிறார். ஸோ இந்த பதிவு எதற்காக? யாராவது இப்படி தவறா வேதத்தை வியாக்கியானம் செய்தால் நீங்கள் அதை எப்படி புரிந்து கொள்ளணும், எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. யோபு தான் பயந்ததுனாலேயோ வேற ஏதாவது பாவம் செஞ்சதுனாலேயோ அவருக்கு உபத்திரவம் வரவில்லை. நம் வாழ்க்கையில நம்ம கீழ்ப்படிந்து நடந்தால் கூட சில வேளைகளிலே உபத்திரவங்கள் நஷ்டங்கள் வரலாம். We have to accept it. ஏதோ ஒரு நோக்கமா இருக்கலாம். ஸ்தேவானை அன்றைக்கு கல்லெறிந்து கொன்றார்கள். எல்லாத்துக்கும் நீங்க காரணம் சொல்ல முடியுமா?
அவர் வாழ்க்கையில் ஏதோ பெரிய பாவம் வந்துருச்சுங்க, பிரச்சனை இருந்துச்சு, அதனால தான் கல்லெறிந்து கொன்றார்கள். யாக்கோபை கொன்றாங்க, தீமோத்தேயுவை இரத்த சாட்சியா கொன்னாங்க, பவுலை தலையை வெட்டி கொன்றார்கள், பேதுருவை தலைகீழாக சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். இது எல்லாத்துக்குமே அவங்க கிட்ட இருந்த எல்லா தவறு தான் காரணம்னு சொல்ல முடியுமா? வெறும் பொருளாதார நஷ்டத்தை மட்டும் பேசும்போது நீங்க செய்த தவறு தான் இந்த நஷ்டத்துக்கு காரணம், யோபு செய்த தவறு தான் அவருடைய நஷ்டத்துக்கு காரணம். உயிரே போயிருக்கு, ரத்த சாட்சியா மரித்திருக்கிறார்கள். அப்ப தங்கள் உயிரும் அவர்களுக்கு நஷ்டம் தானே. அதாவது உலக பிரகாரமா வாழ்ந்து எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் அவங்க வாழ வயதிலே மரித்திருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே. அப்ப உடனே அவங்க வாழ்க்கையில ஏதாவது தப்பு நடந்துச்சு, அவங்க வாழ்க்கையில ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறதா? இல்ல. ஸோ கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய இடத்துல கூட சில உபத்திரவங்கள் வரலாம் என்பதை நாம் அங்கீகரிச்சு தான் ஆகணும். அதனால இந்த மாதிரி செழிப்பு உபதேசிக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு தயவு செய்து தவறான சத்தியத்தில் வீழ்ந்து தேவனை தவறான முறைமையிலேயே பின்பற்றி கிறிஸ்தவ வாழ்க்கையை நீங்கள் இழந்து போயிடாதீங்க. எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.